ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அருள்மிகு மணவாளேஸ்வரர் திருக்கோவில் thiruvelvikudi.
Shankar Shambho Shankar Samba Siva ஆதிநாதனே மகாதேவா.
ஆதிநாதனே
ஓம் நம சிவாய.
ஆதிநாதனே.
ஓம் நம சிவாய.
தாம் தரித தக்க திமி தக்க ஜுன்னு தக்க தீம் தரித தக்க திமி தக்க ஜுன்னு தக்க தத் தித்தாம் கிடதக கிடதாம் தக்க தாக்கிட்டு தக்க தாக்கிட்டு தக்க தாக்கிட்டு தக்க தாக்கிட்டு.
ஆதிநாதனே ஆதிநாதனே தினமுனை தொழுதேனே, உனை எனக்குள்ளே உணர்ந்தேனே. ஆதிநாதனே.
திருமண தடைக்காக மட்டும்தான் இந்த திருமண ஸ்தலங்கள் அப்படின்னு நம்ம நினைக்க முடியாது. ஏதாவது ஒரு தோஷம் இருந்தாலும் சரி, இல்ல கணவன் மனைவிக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்ல அப்படின்னாலும் அந்த பிரச்சனைகள் தீரணும் அப்படிங்கிறதுக்காகவும், அவங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒற்றுமை இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும், குழந்தைகள் கிட்ட சந்தோஷமா இருக்கணும், குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல ஆரோக்கியம் இருக்கணும், இந்த இல்லற வாழ்க்கை அப்படிங்கிறது சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னா எப்படிப்பட்ட ஒரு கல்யாணம் சிம்பிளாவும் இருக்கலாம், அது ரொம்பவே ஒரு பிரம்மாண்டமான திருமணமாவும் இருக்கலாம். எப்பேற்பட்ட திருமணமா இருந்தாலும் இறைவனுடைய அருள் இருந்தா மட்டும்தான் அந்த திருமண வாழ்க்கை சந்தோஷமாகவே இருக்கும். அப்படி இருக்கும்போது ஏதாவது ஒரு பிரச்சனை அந்த திருமண வாழ்க்கையில வரும்போது இறைவன் கிட்ட மன்றாடி வந்து கேட்போம். அப்படிதான் திருவேல்விக்குடியில இருக்க இந்த மணவாளேஸ்வரர் திருக்கோவிலுக்கு வரும்போது அவர் ரொம்பவே பிரியமா தன்னுடைய பிரிய சகியான பரிமள சுகந்த நாயகியை கல்யாணம் பண்ணியிருக்காரு. தன்னை தேடி வர்ற பக்தர்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்கக்கூடாதுங்கிறதுலயும் அவர் ரொம்ப குறியா இருப்பாரு. அதனால எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, அவங்களுடைய குடும்ப வாழ்க்கையில சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள், இல்ல ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், இல்ல ஒரு கோர்ட்டு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயமா போயிட்டு இருந்தா கூட இந்த திருத்தலத்துக்கு வந்து வேண்டும் போது கண்டிப்பா நிவர்த்தி ஆகும் அப்படிங்கிறது ஐதீகமா இருக்கு. இங்க ஒரு சின்ன கதை இருக்கு. ஒரு அரசகுமாரன் ஒருவனுக்கு பெண் பார்த்து முடிவு செய்தாங்க. திருமணம் நெருங்க நெருங்க அரசகுமாரனுக்கு பார்த்த பொண்ணுடைய அப்பா அம்மா திடீர்னு இறந்துட்டாங்க. அப்படி இறந்த உடனே என்ன இந்த மாப்பிள்ளையாலதான் சகுனம் சரியில்லை போல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணுடைய பெற்றோர்கள் அந்த அரசகுமாரனுக்கு பொண்ணு கொடுக்கறதுக்கு மறுத்துடுறாங்க. ஆனா அந்த அரசகுமாரனுக்கு நிச்சயம் செய்யப்பட்ட பெண் மேல ஒரு ஆசை, கண்டிப்பா கல்யாணம் பண்ண இந்த பொண்ணு தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு. அதனால சுவாமி கிட்ட வந்து அந்த அரசகுமாரன் வேண்டுதல் வைத்து ரொம்பவே பூஜை செஞ்சாப்புல. என்ன தெய்வமே, நான் விரும்பிய பெண்ணை என்னால கல்யாணம் பண்ணிக்க முடியலையே அப்படின்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டாப்புல. அப்போ உண்மையா பூஜித்த அரசகுமாரனுக்காக சிவபெருமான் தன்னுடைய ஒரு பூத கணத்தை அனுப்பி அந்த பெண்ணை தூக்கிட்டு வந்து கல்யாணம் பண்ணி வச்சதா ஒரு ஐதீகம் இருக்கு.
நம்மள பல பேர் வந்து நிறைய திருக்கோவில்களை வேற வேற நாடுகள்ல போய் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி வேற வேற மாநிலங்களுக்கு போயும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனா ஒரு அழகான ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம தமிழ்நாட்டிலேயே எவ்வளோ அழகான திருத்தலங்கள் இருக்கு. எனக்கே வந்து thiruvelvikudi இப்ப சமீப காலமா தான் எனக்கு தெரிய வந்தது. இந்த இடத்துக்கு வந்தோன்னே இந்த இடத்த விட்டு போக கூட எனக்கு ஒரு மனசு இல்லை. என்னன்னா, சுத்தி பார்த்தோம்னா முழுக்க முழுக்க ஒரு காடு, நடுவுல ஒரு திருத்தலம், பக்கத்துல ஒரு புனித நீர் இருக்கக்கூடிய ஒரு ஆறு இருக்கு. பாக்குறதுக்கே ரொம்ப ரம்மியமா இருக்கு. அதாவது எப்ப பார்த்தாலும் இந்த டிராபிக் இப்படி சவுண்ட் அப்படின்னு ஒரு மன உளைச்சல்ல இருக்கவங்க கூட இந்த இடத்துக்கு வரும்போது கண்டிப்பா அவங்க மன தெளிவு அடைவாங்க அப்படிங்கிறது கண்டிப்பா இது உறுதியான ஒரு விஷயம். இங்க இருக்கக்கூடிய அந்த இயற்கை சூழ்ந்த ஒரு இடமே வந்து ஒரு சந்தோஷத்தை தருது. கண்டிப்பா நீங்களும் வந்து பார்க்கணும்.
ஓடி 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 உட்கலந்த சோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடியே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
திருமண தடை நீக்கும் திருமண ஸ்தலங்கள் நிறைய இருந்தாலும் திருமணஞ்சேரிக்கும் திருவேள்விக்குடிக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கு. அதாவது சுவாமிக்கும் அம்பாளுக்கும் இந்த திருவேள்விக்குடியில தான் வேள்வி யாகம் செய்து கல்யாண ஏற்பாடுகள் எல்லாம் செய்யப்பட்டு திருமணஞ்சேரியில திருமணம் நடந்ததா ஒரு ஐதீகம் இருக்கு. அதுவும் பூலோக முறைப்படி.
நானதேது நீயதேது நடுவில் நின்றதேதடா போனதேது குருவதேது கூறிடும் குலாமரே ஆனதேது அழிவதேது அப்புறத்தில்
பூலோக முறைப்படி திருமணம் நடக்கிறத எந்த அளவுக்கு சுவாமியும் அம்பாளும் விரும்பி இருந்தா இந்த முறைப்படி திருமணம் செய்து கொள்ளணும்னு அவங்க ஆசைப்பட்டிருப்பாங்க. அதனால தான் எப்பேற்பட்ட ஒரு பிரச்சனை இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட தோஷம் இருந்து திருமண தடை இருந்தாலும் சரி, தான் விரும்பி அவங்கள கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படும் போதும் நியாயமான கோரிக்கைகள் இருக்கும் போதும் அத சுவாமியே வந்து நிறைவேற்றி தருவாரு. அப்படிங்கிறதுக்காக தான் இந்த திருக்கோவிலுக்கு வர்ற மணப்பெண்கள், அதாவது திருமணம் ஆகாம தடைப்பட்டு நிற்கக்கூடியவர்கள் இங்க வரும்போது சுவாமி கிட்ட அவங்க கங்கணம் வைத்து அதை வந்து அவங்க கையில கட்டி விடுவாங்க. அது வந்து அவங்க திருமணம் நடந்த பிறகு திரும்பவும் முறைப்படி வந்து இங்க பூஜை செய்வாங்க. இப்படி இங்க திருமண பரிகாரங்களும் செய்யப்படுது.
உருவமல்ல வெளியுமல்ல
Thiruvelvikudi யில இருக்கக்கூடிய நடராஜ பெருமான் வந்து உலக பிரசித்தி பெற்ற ஒரு நடராஜ பெருமான்னு சொல்லலாம். ஐம்பொன் சிலையில் ஆனவர். பல வருடங்களுக்கு முன்னாடி திடீர்னு காணாம போயிட்டாரு. காணாம போயிட்டாருன்னு சொல்றதை விட கடத்திட்டு போயிட்டாங்கன்னு கூட சொல்லியிருக்கலாம். ஏன்னா அவர் வெளிநாட்டுல இத்தனை வருஷமா இருந்துட்டு இப்பதான் சமீப நாட்களா இங்க வந்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இங்க இருக்கக்கூடிய நடராஜருக்கு மட்டும்தான் அந்த இடுப்புல கட்டக்கூடிய அந்த கயிறோடவே அவர் இருக்காரு. பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்காரு. ரொம்ப பாதுகாப்பான முறையில இங்க இருக்காரு. அவரை பார்க்கணுங்கிறதுக்காகவே இங்க மக்கள் வந்துகிட்டு இருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய அம்பாள் பரிமள சுகந்த நாயகி சின்ன குழந்தையா இல்ல, நம்ம வந்து திருமணஞ்சேரியில பார்த்தோம்னா சின்ன குழந்தையா இருந்தாங்க. இங்க பரிமள சுகந்த நாயகி 5 அடி உயரத்துல ஒரு அழகிய பெண்ணா இருக்காங்க. இதுவும் பாக்குறதுக்கு ரொம்பவே ஒரு அழகான ஒரு விஷயம். இங்க வந்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க ரசிச்சு பாத்தீங்கன்னாவே வந்து உங்க மனசுக்கு அவ்வளோ சந்தோஷத்தை தரும்.
பெரியதல்ல சிறியதல்ல பேசலானதானுமல்ல அரியதாகி நின்ற நேர்மை யாவர் காண வல்லரே. நினைப்பதொன்று கண்டிலே நீ அல்லாது வேறில்லை, நினைப்புமாய் மறப்புமாய் நின்ற மாயை மாயையோ அனைத்துமாய கண்டமாய அநாதி உன் அநாதியாய் எனக்குள் நீ உனக்குள் நான் இருக்குமாறு தெங்கனே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம.
இந்த திருக்கோவில்ல ரொம்பவே பிரசித்தி பெற்ற விழா நாட்கள்ல சிவராத்திரியும் ஒண்ணு. எதுக்காக அப்படின்னா சிவராத்திரி சமயத்துல அம்பாளும் இறைவனும் ஒன்றாக தங்கிய இடம் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு விஷயம் என்னன்னா, எல்லாருமே கேட்டுக்கொண்டதற்கு இணங்க சுவாமி சிவசக்தி ரூபமா மூலவர் காட்சி தராரு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது மூலவரை நம்ம நேர்ல பார்த்தோம்னா அவர் வந்து வாசல்ல இருந்து நேரா இருக்கிற மாதிரி நம்ம கண்ணுக்கு தெரிய மாட்டாரு. நேர்கோட்டுல இருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கிற மாதிரி நம்ம பார்க்க முடியும். அதனால சிவராத்திரி இந்த திருக்கோவில்ல ரொம்பவே பிரசித்தி பெற்ற ஒரு விஷயமா இருக்கு.
ஓம் நம சிவாயமே உணர்ந்து மெய் தெளிந்த பின், ஓம் நம சிவாயமே உணர்ந்து மெய் உணர்ந்த பின், ஓம் நம சிவாயமே உட்கலந்து நிற்குமே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. ஈசனே போற்றி எந்தையே போற்றி தேசனே போற்றி நிமலனே போற்றி. ஈசனே போற்றி போற்றி எந்தையே போற்றி போற்றி தேசனே போற்றி போற்றி நிமலனே போற்றி போற்றி.